இப்போது மெடிபீஸில் ஹோம் நர்ஸ் மற்றும் நோயாளர் பராமரிப்பாளர் பணிக்கு சேருங்கள். மெடிபீஸ் உடனடி நியமனத்திற்காக நர்ஸ் மற்றும் கேர் டேக்கர்களை வேலைக்கு எடுக்கிறது. சம்பளம் 16,000 ரூபாய் முதல் 18,000 ரூபாய் வரை. அனுபவம் உள்ளவர்களுக்கு 35,000 ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும். இலவச உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கப்படும். மருத்துவ காப்பீடு மற்றும் பல நன்மைகள் உள்ளன. கல்வித் தகுதி தேவையில்லை. நேர்காணல் இல்லை, நேரடி வேலை. இப்போது இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம் என்று பார்ப்போம். தயவு செய்து இதை கவனமாக கேளுங்கள். வேறு வழியில் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாது. 01204678668 என்ற எண்ணுக்கு நீங்கள் ஒரு மிஸ்டு கால் கொடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தவுடன் திரையில் காட்டப்பட்டுள்ளபடி உங்களுக்கு ஒரு SMS வரும். அந்த எஸ்எம்எஸ்ஸில் உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும். அது ஒரு வேலை விண்ணப்பத்திற்கு திறக்கும். அந்த வேலை விண்ணப்ப படிவத்தில் உங்கள் அனைத்து விவரங்களையும் நிரப்பவும். எங்கள் குழு 1 அல்லது 2 நாட்களுக்குள் உங்களை அழைக்கும். உடனடி வேலை, இன்னும் தாமதிக்க வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அபூர்வமான வாய்ப்பு. வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் எங்கள் வாடிக்கையாளர் சேவை எண்ணை 70 4383 4383 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.